ஒரே உண்மையான நண்பன். அன்று பள்ளி முழுவதும் ஒரு விதமான கலகலப்பு. நண்பர்கள் சிரித்து கதைகள் சொல்லி மகிழ்ச்சியில் மூழ்கி இருந்தார்கள். அப்போதுதான் தேர்வு முடிவுகள் வந்தன. அர்ஜுன தனது காகிதத்தை பார்த்தான், அதிர்ச்சியடைந்தான். அந்த நொடியில் சிரிப்புகள் நின்றன. மகிழ்ச்சி மௌனமாக மாறியது. ஒருவருக்கொருவர் விலகி நண்பர்கள் அனைவரும் போய்விட்டனர். அர்ஜுன் வெறுமையான வகுப்பறையில் தனியாக அமர்ந்தான். ஆனால் எல்லோரும் போகவில்லை. ஒருவன் மட்டும் அருகில் இருந்தான். மணி அமைதியாக அருகில் அமர்ந்தான். கேள்விகள் இல்லை, குற்றம் சொல்லலில்லை. அவன் தனது குறிப்புகளை அர்ஜுனின் மேசையில் வைத்தான். மற்றவர்கள் கிசுகிசுக்கும்போது மணி மட்டும் அமைதியாக அர்ஜுனை துணை நின்றான். அர்ஜுன் மெதுவாக கேட்டான், நீ இன்னும் இங்கே ஏன் இருக்கிறாய்? மணி சிரித்து கூறினான், உண்மையான நண்பர்கள் வெற்றியை அல்ல, நண்பனை தான் தேர்ந்தெடுப்பார்கள். நாட்கள் கடந்தன. அர்ஜுன் மறுதேர்வில் வெற்றி பெற்றான். ஆனால் அதைவிட முக்கியமாக அவன் உண்மையான நண்பன் யார் என்பதை புரிந்து கொண்டான். எப்போதும் நின்றவன் மணி. நண்பர்கள் அனைவரும் போயிடலாம். ஆனால் உண்மையான நண்பன் எப்போதும் உன்னுடன் தான் இருப்பான்.